வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு கங்கை சூடாமணி கிராமம் அருகே பைக் மீது தனியார் பஸ் மோதிய விபத்தில் சிறுமி பலத்த காயம் அடைந்தார். பொதுமக்கள் இரண்டு மணி நேரம் சாலை மறியல் செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் கங்கை சூடாமணி கிராமம் அருகே வேலூரில் இருந்து பாண்டி நோக்கி வந்த தனியார் பேருந்து சேத்துப்பட்டு தர்மராஜா கோவில் தெருவை சேர்ந்த முருகன் டிரைவர், இவருடைய மகள் அனுஷ்கா, வயது பதினாறு, எலக்ட்ரிக் பைக்கில் தன்னுடைய பாட்டி வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பஸ் பைக் மீது மோதியதில் சிறுமி அனுஷ்கா கால் மற்றும் கைகளில் பலத்த காயம் அடைந்தார். உடன் சென்னை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து அப்பகுதி மக்கள், அதிவேகமாக வாகனங்கள் செல்வதால் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. எனவே இப்பகுதியில் வேகத்தடை அமைத்து கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இரண்டு மணி நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த போளூர் D S P Nallur inspector Hemavathi மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். நெடுஞ்சாலை அதிகாரிகளிடம் வேகத்தடை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததின் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். பொதுமக்களின் சாலை மறியலால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் பரபரப்பும் காணப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.